எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கில் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியில் ஹைவேக்கு பக்கத்தில் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிச்சன் ப்ளஸ் போர்ட்டிகோ பர்பஸ்க்காக நம்ம வந்து கேரளா மாடல் ரூஃபிங் உள்ள மண் ஓடு போட்டும் மேலே வந்து நம்ம ஜெர்மன் ஷீட்டு 25 வருஷம் வாரண்டி உடைய நம்ம ஜெர்மன் ஷீட்டும் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் போட்டிருக்கிற இந்த வீடியோ நல்ல குவாலிட்டியாக போட்டிருக்கோம். உங்கள் மொபைலில் பார்க்கும்போது குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருக்கோம். நீங்கள் வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுனால தெளிவான தோற்றத்தை கொடுக்குங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்குன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ரூஃபிங்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 40க்கு 10ங்க. இதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு 4.5 லட்ச ரூபா ஆச்சு. ஸோ இதை வந்து எப்படி பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்மளை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் யூடியூப்பில் பார்த்து கூப்பிட்டுருந்தாரு. ஸோ இவர் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்துருக்காரு. நம்ம சேனலில் ரொம்ப லைக் பண்ணி தான் நம்மளை வந்து கூப்பிட்டாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருவாரூர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ரூஃபிங் ஒன்று பண்ணியிருந்தோம், ஆர்கானிக் ரூஃபிங் அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் வாரண்டியோட இதே ஷீட்டை நம்ம க்ரீன் கலரில் வந்து அங்கே லே பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு வந்து நமக்கு கூப்பிட்டுருந்தாரு. எனக்கு அதே மாதிரி போடலாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நான் சைட்டை போய் பார்த்தேன். பார்த்துட்டு ஆனால் இந்த இடத்துல வந்து க்ரீன் வேண்டாங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னு கேட்டார். ஏன்னா சுற்றி வந்து பசுமையாக தான் இருக்குது, நம்ம க்ரீன் போட்டோம்னா அது அப்படியே வந்து ஒன்றாவே தான் தெரியும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படின்னா நம்ம ரெட்டு போட்டால் பார்க்க நல்லாயிருக்கும். வீடுமே பார்த்தீங்கன்னா அந்த பீச் கலரில் இருக்கிறனால இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா அப்படின்னு நான் சொன்னேன். சரி ஓகே நம்ம ரெட்டே போடும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டை ஃபஸ்ட்டு அளந்துட்டோம். வீட்டை டோட்டலாக வந்து எந்தெந்த மூளை எப்படி எப்படி இழுத்துருக்கு எப்படின்னு பார்த்து அளந்துட்டு அதுக்கான வாஸ்து அமைப்பெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரூஃபிங்க்கு தனியாக வாஸ்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வீட்டையும் ரூஃபிங்கும் சேர்த்தி மனையடி வாஸ்து பார்த்துட்டு அப்புறம் ஜன்னலுக்கு நேரம் அந்த போஸ்டெல்லாம் போடக்கூடாது, இந்த குத்தல் வரும், இந்த பிளானிங் எல்லாமே பண்ணிவிட்டு மூளை மட்டும் திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணலாங்கன்னா இப்படி உள்ள ஓடு போட்டு போடும்போது கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து ஓடு போட்டு போகிற பிளானு இல்லை ஷீட் மட்டும் போகிற பிளானு ரெண்டுக்குமே கொட்டேஷன் கொடுத்துருந்தேன். அவர் வந்து உள்ள ஓடு போட்டே பண்ணிக்கலாம், ஒன்று தான் பண்ணுறதை யூனிக்காக நல்லா க்யூட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஓடு போட்டு நல்லா கிளியராக வந்து இந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்தோம். இவர் நமக்கு இந்த ஒர்க்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கூட அவர் ஃபாலோ பண்ணல, என்ன அவர் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நம்மளை வந்து அந்த அளவுக்கு யூடியூப்ல வந்து நிறைய வீடியோஸ் பார்த்ததுனால உங்கள் திறமையை பற்றி எனக்கு தெரியும். ஸோ உங்களை வந்து நான் மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை. நீங்கள் வேலை செஞ்சுட்டு போங்க, என்ன வருதோ பில் அனுப்பிச்சி விடுங்க, நான் அமௌண்ட் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த அளவுக்கு நம்மளை வந்து ஒரு புரிஞ்சுக்கிட்ட ஒரு கஸ்டமருக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு நன்றி விசுவாசத்தோடு நம்ம வேலை செய்யணும். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நல்ல குவாலிட்டியாக கொஞ்சம் பொறுமையாக எந்த டென்ட்டும் ஷீட்டில் வராத கொஞ்சம் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நீட்டாக வந்து இந்த வேலையை வந்து முடித்தோம். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அழகாக ஒரு நல்ல க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் வேலையை வந்து பொறுமையாக செஞ்சதுனால தான் இந்த அளவுக்கு எங்களால் ஒரு அவுட்புட் வந்து கொண்டுட்டு வர முடியுது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், KMC roofing பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ரேட் அதிகமாக இருந்தாலும் அந்த குவாலிட்டி கரெக்டாக இருக்கும், பேச்சும் சுத்தமாக இருக்கும், மரியாதை கொடுப்போம் கஸ்டமருக்கு வந்து மரியாதை ஏன் என்ன அப்படிங்கிற மாதிரி எகத்தாளமாக பேசாமல் ஒரு கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அதை நாங்கள் கொடுப்போம். ஸோ அதனால் காஸ்ட் 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லைங்க, வேலை நல்லா குவாலிட்டியாக நல்லா நீட்டாக நல்ல ஒரு மனுஷங்களாக இருக்கணும் அப்படின்னா KMC ரூஃபிங்க்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் சரி மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணுங்க. எங்களுக்கு வேலை அது வந்து மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்துச்சுன்னா நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துட்றோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாடல் வந்து பண்ணுறோம். அப்போ இந்த ஓடு மட்டும் போடலாம், ஓடு போட்டு ஷீட்டு போடலாம், அப்படி ரெண்டு டைப்பாக பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் ஓடு போடலாம், ஃபால் சீலிங் ஓடு போடலாம். அந்த மாதிரி நிறைய நம்ம வீடியோஸ் எல்லாம் இருக்குது, யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அது உங்களுக்கு புரியல அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 4 லிங்க் வரும். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா எங்களோட ரூஃபிங் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த 4 லிங்க்லையும் அடக்கி வச்சிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய கைண்ட் ஆஃப் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த மாடல்ஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தேவைக்கேற்ப ஒரு இடத்துக்கு வந்து போட்டுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஓரளவு காற்றோட்டமாக இருக்குது. ஒரு ரூம் அந்த இடத்துல கிச்சன் அந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் இருக்குது இல்லையா, அது வந்து கிச்சன் தான். ஸோ அது வந்து அந்த மாதிரி ஒரு பர்பஸ்க்கு போடும்போது என்ன தேவைக்கு நம்ம போடுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ரூஃபிங் வந்து நம்ம அமைச்சுக்கிறோம். இப்போ உள்ளே போடுற ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான ஓடுங்க. இது எத்தனை வருஷம் ஆனாலும் உடஞ்சி டைல்ஸ் விழுந்து கீழே விழுந்து உடையாது, மேலேருந்து பிரேக் ஆகி கீழே விழுந்து உடையாது. அப்போ பிரேக் ஆகிற ஓடெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரேக் ஆகிற ஓடெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் நிறைய தவறுகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்கள் ரூஃபிங் போட்டு முடிச்ச பின்னாடி என்ன பண்ண முடியும்? உங்களால் எதுவுமே பண்ண முடியாது இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் யாருக்கிட்ட ஒரு வேலையை கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வந்து கேதர் பண்ணி புரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ KMC ரூஃபிங்கில் பண்ணுறவங்க யாருக்குமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இழப்பு அப்படிங்கிறது யாருக்குமே நாங்கள் இது வரைக்கும் கொடுக்கல. ஒரு கஸ்டமர் மனசை புண்படுத்தியோ இல்லை அவங்க விருப்பத்துக்கு ஏற்றது போல வராமல் மாறா நாங்கள் வேலை செஞ்சது இது வரைக்குமே இல்லை. எங்கள் ரெக்கார்ட்ஸ்லேயும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைட்லையுமே அந்த மாதிரி ஒரு எரரு ரிமார்க் இருக்கவே இருக்காது. ஸோ கஸ்டமரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் லேட்டானாலும் போயிட்டு போகுது. ஏன்னா ஒரு 7000 ரூபா போமா கூலி போயிட்டு போகுது, அதெல்லாம் நாங்கள் கவலையப்பட மாட்டோம். ஸோ வேலை திருப்தியாக இருக்கணும், அடுத்தடுத்து வேலைகள் வரணும், நிறைய வேலைகளை செய்யணும், நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் எங்களோட டார்கெட்டு. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா பைப் எல்லாமே அப்போலோ போட்டிருக்கோம், மட்டி பைப் போடல. மேலே போட்டிருக்க சீட்டு பார்த்தீங்கன்னா German imported matte finishing sheet. இது பார்த்தீங்கன்னா மற்ற ஷீட்டை விட இன்னொரு மடங்கு காஸ்ட் அதிகம். இப்போ நம்ம ஷீட் நார்மலாக 45 ரூபாய்க்குனா 90 ரூபா வந்துடும் ஸ்கொயர் ஃபீட்டு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ஷீட் வாங்கி போடுறோம். இதில் மட்டும் தான் மெக்னீசியம் இருக்குதுங்க. அந்த மெக்னீசியத்தோட வேலை என்னன்னா சீட்டை வந்து துருப்பிடிக்க விடாது, மேலே இருக்கிற மேட் ஃபினிஷிங் வந்து கலர் போகாது. ஸோ அது மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து கொண்டுட்டு வந்துட்டே இருக்கிறோம். நிறைய நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கொண்டுட்டு வரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் ஸ்க்ரூலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ, 6 வகையான ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். எப்படியாப்பட்ட விண்டு போர்ஸ் வந்தாலும் உங்களுக்கு இந்த ஷெட்டு பிச்சுக்கிட்டு போகாது, அது நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது உள்ளே போடுற ஓடெலாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வாங்குறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஓடு வாங்குவாங்க. நாங்கள் கேரளா ஓடு வாங்க மாட்டோம். ஏன்னா கேரளா ஓடு கர்நாடகாவோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குவாலிட்டி கம்மி தான், உடஞ்சி போயிடும். ஸோ அது எப்போ உடஞ்சி விழுன்னு சொல்ல முடியாது. 4 வருஷம் கழிச்சு கூட பிடிங்கிட்டு விழுந்து உடையும். அதுக்கு எந்த காரணமும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கேதர் பண்ணி கேதர் பண்ணி இதுதான் சரியான ஓடு, இதுதான் சரியான சீட்டு, இப்படி தான் அமைச்சா இந்த மாதிரி போட்டால் தான் லீக்கேஜ் வராமல் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ரீமியமான நல்ல ஒரு ஃபினிஷிங்கான ரூஃபிங் வந்து எங்களால் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரேங்க. நாங்கள் எல்லா வீடியோலையும் ஒரு விஷயத்தை மட்டும் கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், விட்டு விட்டு கொடுக்க மாட்டோம். அது என்னென்னா ரேட்டு. ஸோ பட்ஜெட் அது அப்படிங்கிறது விட்டு கொடுக்க மாட்டோம். இதுலேயும் அப்படி தான். ஸோ நாங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் விற்கிற ஒரு கம்பெனியாக இருந்தாலுமே எங்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும், நல்லா கம்மி ரேட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதெல்லாம் சொல்லவே மாட்டோம். எங்ககிட்ட ரேட் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வேணும்னா வேறு பக்கம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கணும், எனக்கு ரேட்டு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, மரியாதையும் கிடைக்கணும், எனக்கு குவாலிட்டியாகவும் இருக்கணும், ஃபினிஷிங்காகவும் இருக்கணும் அப்படின்னா KMC roofing நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த பர்பஸில் போடணுன்னாலும் சரி, கோயில் வீடு எதுக்கு போடணுனாலும் சரி, இந்த மாதிரி ரூஃபிங் வந்து நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து அமைச்சு கொடுத்துட்றோம். நன்றி, வணக்கம்.